நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் ஏராளமான மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று சீறி பாய்ந்த காளைகளை தீரத்துடன் அடக்கினர். பொட்டிரெட்டிப்பட்டியில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டில் 500 காளைகள், 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஜல்லிக்கட்டில் பங்கேற்றுள்ள காளைகளும் மாடுபிடி வீரர்களும் உரிய மருத்துவ பரிசோதனைக்கு பிறகே போட்டிக்கு அனுமதிக்கப்பட்டனர். ஜல்லிக்கட்டை மாவட்ட ஆட்சியர் ஆசியா மரியம் உறுதிமொழி வாசித்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வாடிவாசல் திறக்கப்பட்டதும் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் போட்டி போட்டு அடக்கினர். ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு உடனுக்குடன் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டில் காளைகளை அடக்கியதில் 5 பேர் படுகாயமும் 15 பேர் லேசான காயமும் அடைந்தனர். அவர்கள் அனைவரும் போட்டி நடைபெறும் களத்தில் தயார் நிலையில் இருந்த 108 ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு பணியில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் போட்டியை காண திரண்டனர்.